என் நெஞ்சில் குடியிருக்கும் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோலாம் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்காக தான் இந்த வீடியோலாம் போட்டுட்ருக்கிறேன். வீடியோவை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள் நண்பர்களே. லைக்கு கமெண்ட்டு எதுவுமே வேணாம். சப்ஸ்கிரைபே வரமாட்டேங்குது. உங்களுக்காக தான் வீடியோலாம் எடுத்து போட்டுட்ருக்கேன். ஆனால் நீங்கள் லைக் பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோலாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். chennai cuddaloreலேருந்து pondy போய் கஸ்டமரை கூட்டிகிட்டு அங்கேருந்து aynavaram chennai போய் அங்கே இருக்கிற flat தான் இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். அந்த poonai வந்து அவங்க ஓனர்ஸுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இங்கேயும் அங்கேயும் நடந்து நடந்து போயிட்டு வருமா. அவ்வளோ கொழு கொழுன்னு இருந்துச்சு. இந்த பூனையும் பார்த்திங்கன்னா அவங்க ஓனர்ஸ்க்காக தான் வெயிட் பண்ணுது. ரெண்டு பூனையும் அவங்க ஓனர்ஸ் வந்துச்சுன்னா உள்ளார போயிடுமா, திரும்ப வெளியில் வராதான். இங்கே ஃபுட்டு எல்லாமே ஆன்லைனில் தான் வாங்குறாங்களாம், வெளியில் எங்கேயும் வாங்குறது இல்லையா. அப்புறம் மதியம் சாப்பாட்டுக்கு அங்கே பக்கத்தில் ஒரு hotel போய் சாப்பிட்டேன். அந்த ஹோட்டலுடைய கூகுள் லொக்கேஷன் மட்டும் உங்களுக்கு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் அது போய் தேடி கண்டுபிடிச்சி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் நல்லாயிருக்கு. ரெண்டு பிளேட் சாப்பிட்டேன், ரெண்டு பிளேட்டும் நல்லா இருந்தது. அது ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு cuddalore கிளம்பிட்டோம். நைட்டு ஒன்றரை மணி ஆயிடுச்சு வர்றதுக்கு. நன்றி நண்பர்களே.